வணக்கம், welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா சுஜாதா அவர்களின் தேஜஸ்வினி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பேர் வைத்தபோது நிஜமாகவே தேஜஸ்வினியாக இருந்து தொலைப்பாய் என்று யார் எதிர்பார்த்தார்கள் என்றார் ராஜாராம். தேஜஸ்வினிக்கு நேற்று இருபத்தி ஏழாவது பிறந்த நாள். அழகாக இருக்கிற தன்னம்பிக்கையில் குரங்கு சேஷ்டைகளெல்லாம் பண்ணுவாள். தப்பு தப்பாக பொருத்தமில்லாமல் உடையணிவாள். எதற்காக அலங்காரம் பண்ணிக்கொள்ள வேண்டும்? நான் என்ன பொங்கல் பொருட்காட்சியா? ம், என்னப்பா பெருமூச்சு? உனக்கு ஏற்ற பையன் கிடைப்பானா என்ற கவலை தேஜு. கல்யாணத்தை தவிர வேறு எதுவும் பேச விஷயம் இல்லையாப்பா? என்ன பேச வேண்டும்? காஸ்மாலஜி, காரைக்கால் அம்மையார், டெலிகம்யூட்டிங் ஏதாவது பேசுங்களேன். எத்தனை தெரியும் உங்களுக்கு? தேஜு, அதெல்லாம் இப்போது இரண்டாம் பட்சம். உனக்கு என்ன வயசு தெரியுமா? கல்யாணமாகி குழந்தை பெற்று கொண்டிருக்க வேண்டிய வயசு. ஸ்பான்சர் விளம்பரம் போல எத்தனை முறை சொல்லிவிட்டீர்கள்? உனக்கே தெரிகிறதல்லவா, தள்ளி போட்டுக்கொண்டே போனால் உன் கல்யாண தகுதி வர வர குறைந்து வருகிறது என்பதை உணர்கிறாயா? கடைசியில் என்னை மாதிரி ஒரு கிழவாடிதான் கிடைப்பான். எனக்கு ஆதாரமாக ஒரு கேள்வி எழுகிறது அப்பா. பெண் கல்யாணம் பண்ணிக்கொள்ளத்தான் ஏற்பட்டவளா? அதில்லாமல் சந்தோஷமாக வாழ முடியாதா? ஒரு முக்கியமான சந்தோஷம் மறுக்கப்படுகிறதே தேஜு. செக்ஸ் தானே? இல்லை, தாய்மை. அதுதான் இயற்கையின் நியதி. அது ஆட்டோ ரிக்ஷாவை தவிர வேறு எங்காவது எழுதி இருக்கிறதாப்பா? எந்த சாஸ்திரத்திலாவது, எந்த சட்ட புத்தகத்திலாவது? நிறைய புத்தகம் காட்டுவேன் தேஜு. மனு தர்மத்திலிருந்து மேரேஜ் மேன்யுவல் வரை. அதை எழுதினவர்கள் எல்லோரையும். நார்மன் மெய்லர் சொன்னதில் மட்டும் எனக்கு சம்மதம். கல்யாணம் என்பதில் நாலு கட்டம் இருக்கிறது. முதலில் காதலிப்பது, இரண்டாவது கல்யாணம் செய்வது, மூன்றாவது பிள்ளை பெற்றுக்கொள்வது என்றார். நான்காவது கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ முழுவதும் அறிந்து கொண்டு விவாகரத்து செய்வது என்றாள் தேஜு. கல்யாணம் என்றால் பயமா? ராஜீவ் ரோஷனுக்கு என்ன தகுதி இல்லை என்றார் அப்பா. அப்படி இல்லைப்பா, அவனை கல்யாண நோக்கத்துடன் பார்த்தால் இருபத்தி நாலு மணி நேரமும் இரவும் பகலும் இதே முகத்துடன் வாழ வேண்டுமா? தூங்கி எழுந்ததும் பல் தேக்கியில், சாப்பாட்டு மேஜையில், டிராயிங் ரூமில், இரவு படுக்கையில், டாய்லெட் போகும்போது இதே மூஞ்சிதானா, இதே காதோர ரோமம் தானா, கண் சிமிட்டல் தானா என்று எண்ணும்போது அடிபட்டு போய்விடுகிறான். மேலும் நான் உண்மை பேசிவிடுவேன். மன வாழ்க்கைக்கு I love you darling போன்ற நிறைய பொய் தேவைப்படும் என்று தோன்றுகிறது.
அப்பாவுக்கு கோபம் வந்துவிட்டது. எக்கேடு கெட்டுப்போ என்று சொல்லிவிட்டு அலுவலகத்துக்கு புறப்பட்டார். ரூபி என்றதும் டாஷண்ட் தாவி ஏறிக்கொண்டது. நீ ஒருத்தந்தாண்டா சொன்னதை கேட்குற. ராஜாராம் மேம்பாலத்தில் திரும்பி ராதாகிருஷ்ணன் சாலையில் செல்லும்போது, தப்பு பண்ணிட்ட ரூபி, இந்த பெண்ணை இவ்வளவு தூரம் படிக்க வைத்திருக்க கூடாது. ஹோம் சயின்ஸோ ஜாகிரபியோ சைக்காலஜியோ படிக்க வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார். ரூபி காதுகளை தாழ்த்தி ஆமோதித்தது. எதற்கோ வாலை ஆட்டியது. அழகாக இருக்கிறாள். ஐஐடியில் தங்க மெடல் வாங்கினாள். ஐஐஎம் அகமதாபாத்தில் எம்பிஏ, தனியார் வங்கியில் இந்த வயசில் பெரிய பதவி. இதுவே ஒரு தடை. நான் பார்க்கும் பெரும்பாலான மாப்பிள்ளைகளை விட இவளுக்கு இரண்டு மடங்கு அதிக சம்பளம். உயரம் வேறு என்னை கொண்டிருக்கிறாள். இந்திய சராசரி அதிகம். அவள் சான்றிதழ்களையும் சிறப்புகளையும் சேகரிக்கும் போது ஒவ்வொரு முறையும் அவளை உற்சாகப்படுத்திவிட்டு ஜூனியர் லெவலில் செஸ் ஆட தாஷ்கந்துக்கு எல்லாம் அனுப்பிவிட்டு குடியரசு தின அணிவகுப்பில் கலந்து கொள்ளவும் சித்தார்த் பாசுவின் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் டெல்லிக்கு அனுப்பிவிட்டு நான் படிக்கும் கண்ணா பின்னா புத்தகங்களையெல்லாம் அவளையும் படிக்க வைத்து இப்போது இருபத்தி ஏழு வயசில் எதற்காக படிக்க வைத்தோம் என்று ஏங்குகிறேனே, இது என்ன நியாயம் ரூபி? என் மேல் என்னதான் தப்பு? பப் என்று சுருக்கமான பதில் அந்த சாக்லேட் கலர் ஜீவனிடமிருந்து வந்தது. ஒரே பெண், நான்கு வயசில் அம்மாவை இழந்தவள். மறு கல்யாணம் செய்து கொள்ளாமல் அக்காவை துணைக்கு வைத்து கொண்டு தாய்ப்பாசம் இல்லாமல் வளர்ந்ததாலா? அக்காவை அம்மா என்றுதானே அழைக்கிறாள். நிறைய படித்ததாலா? எந்த ஆண் பிள்ளையும் சரிப்பட்டு வரமாட்டான் என்று சொன்னது அவருக்கு அச்சமாக இருந்தது. ஒருவேளை அவளை மனோதத்துவ டாக்டரிடம் காட்ட வேண்டுமோ? வாழ்க்கை முழுவதும் இந்த பெண் தனியாக இருப்பது ஆண் வர்க்கத்துக்கே செய்யும் துரோகம். இவள் மூலம் என் சந்ததி வளர வேண்டாமா? உயரம், நிறம், பேச்சில் நளினம், உடலமைப்பில் போதுமான கவர்ச்சி, ஒரு அயோட்டா கூட ரகசியமோ இச்சையோ இல்லாது விழுங்குவது போல் பார்க்கும் நேர்பார்வை, எவருடனும் பேசும்போது அவள் கவனிக்கும் பாங்கே தனியானது. அவள் கண்களை நேராக பார்க்க சில ஆண்கள்தான் தயங்குவார்கள். இந்த பெண்ணை பற்றி வேறு விதமாக நினைக்கிறோமே என்று குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தி விடுவாள் தேஜஸ்வினி பிரகாசினி. இத்தனை அருமையான பெண்ணுக்கு இதுவரை பத்து மாப்பிள்ளைகள் பார்த்துவிட்டார். முதலில் ஒரே சப்செக்ட் சக ஜாதி என்று ஆரம்பித்து அதன் பின் தமிழ் தெரிந்தவனாக இருந்தாலே போதும் என்று தேடி, தமிழ் தெரியாவிட்டாலும் திராவிட மொழி ஏதாவது தெரிந்தால் போதும் என்று மாற்றி, நல்ல வேலை, குணம், தோற்றம் போதும் என்று இன்னும் தளர்த்தி, இவ்வாறு மெல்ல மெல்ல தேடலின் விஸ்தீரணத்தை அதிகரித்து இப்போது ஆபீஸில் அல்லது பார்ட்டிகளில் எந்த ஆணை பார்த்தாலும் பஞ்சாபியோ பெங்காலியோ முதலில் இவன் நம் தேஜுவுக்கு சரிப்பட்டு வருவானா என்று மனசுக்குள் ஒரு கேள்வி கேட்பார்.
வடிகட்டும் விதிகளை தளர்த்தி தளர்த்தி இதுவரை ஒரு அமெரிக்கன் உட்பட பத்து பேரை காட்டிவிட்டார். காட்டுதல் என்பது என்ன? அதன் பொதுவான கதை வசனம் இவ்வாறு இருக்கும். தேஜு, இன்னைக்கு டின்னருக்கு செஞ்சுரி கிளப்பில் ஒருத்தனை மீட் பண்ணுற நீ. தாராளமாப்பா, I am excited. கிண்டலா? உண்மையாப்பா, எனக்கு மட்டும் அக்கறை இல்லையா மிஸ்டர் ரைட்டை சந்திக்க? முதல்ல ஃபோனில் பேசுமா. Hello hello, I am Vinay அல்லது விகாஸ் அல்லது தாஸ்குப்தா. ஹாய் வினய், உங்களுக்கு கேஎஸ் தியரி தெரியுமா என்றாள். ஆரம்பிச்சிட்டியாமா? அவனை முதல்ல கொஞ்சம் பேச விடுமா என்றார். K S what? I am sorry, no idea. ஆளை விடுமச்சி. உங்களுக்கு எதில் interest Vinay? I like T V, movie, ஜூவி, gin and whisky. சிரிக்காம டிவியில் என்ன பார்ப்பீங்க என்று கேட்டாள். எஃப்டிவி பார்ப்பேன், கிரிக்கெட் பார்ப்பேன். எல்லாமே ஆரோக்கியமான விஷயங்கள் தான். இதன் பின் தான் பிரம்மாஸ்திரம். நீங்கள் சமீபத்தில் என்ன புத்தகம் படிச்சீங்க? புத்தகம் படிக்கிறதில்ல, எல்லாம் நெட்டில் பார்த்துப்பேன் என்றாள் தேஜு. அந்த இடத்திலேயே ஆட்டம் க்ளோஸ். ஃபோனை வைத்ததும், அப்பா நான் இந்த ஆளை பார்க்கணுமா? ஏம்மா? எஃப்டிவி பார்க்குறவனோட உங்கள் பொண்ணு தினசரி வாழணும்னு விரும்புகிறீங்களாப்பா? ஜோக் பண்ணுறம்மா நீ. ரெண்டு பேரும் தனித்தனி டிவி வாங்கி வச்சுக்கோங்க. நீ ஹிஸ்ட்ரி சேனல் பாரு, அவன் மிஸ்ட்ரி பார்க்கட்டும். என்னம்மா அடாவடித்தனமாக இருக்கு? இல்லைப்பா, இன்டலெக்சுவல் லெவலில் இத்தனை வித்தியாசம் இருக்க வேணாம்ப்பா. நீங்கள் பார்க்க சொன்னால் பார்க்குறேன், ஆனால் இந்த ஆள் உச்சரிப்பே நல்லா இல்லை. ஆளை விடு மச்சி. என்ன வார்த்தை இது? தமாஷ்மா, மனசு நல்லா இருக்கணுமா. மனசு நல்லா இருந்தால் உச்சரிப்பும் நல்லாவே இருக்கும்பா. உங்கள் இங்கிலீஷ் எவ்வளவு பண்பட்டதாக இருக்குது. அன்னைக்கு அப்படித்தான். அவன் யாரு? அகர்வால். ஸ்கூலுக்கு இஸ்கூலுங்கிறான். Doctorate in biochemistry. எங்கிருந்துப்பா இந்த மியூசியம் பிறவிகளை பிடிக்கிறீங்க? காரில் பக்கத்து சீட்டில் இருந்த செல்போன் ஒலித்தது. ராஜாராம், ராஜா, நான் புருஷோத்தமன் பேசுகிறேன். எந்த புருஷோத்தமன்? என்னப்பா நீ என்னை மறந்துட்டியா? சரி சரி, தேவுங்கிற பையனை சாயங்காலம் வந்து உன்னை பார்க்க சொல்லியிருக்கேன், விவரம் சொல்வான். ஹலோ. அவ்வளவுதான். குரல் கரகரத்து கரைந்தது. புருஷோத்தமன், புருஷோத்தமன் என்று நினைவறைகளில் தேடினார். எந்த புருஷோத்தமன்? டெல்லியில் வேலை செய்தானே, எனக்கு சீனியர், அவனா? அவன் இறந்து போய்விட்டானே. அமெரிக்காவில் ஒரு புருஷோத்தமன் இருக்கிறான், அவனா? குரல் வேறு மாதிரி இருந்ததே. செல்லில் நம்பரை பார்த்தால் புதுசாக இருந்தது.
வாரம் நாலு நாள் அப்பாவும் மகளும் மெரீனாவில் மாலை வேளையில் மகாத்மாவிலிருந்து ஊவேசா வரை நடப்பார்கள். ரூபி சமர்த்தாக கூட வரும். லீஷை இழுக்காது. விசுக் விசுக்கென்று ஆட்டி ஆட்டிக்கொண்டு வயிறு தரையை தொட ஓட்டமும் நடையுமாக தொடரும். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாள் தேஜு. சிமெண்ட் பெஞ்சில் சற்று நேரம் உட்கார்ந்துவிட்டு கடற்கரைக்கு சென்று கொஞ்ச நேரம் கால்களில் நண்டு குறுகுறுக்க நின்றுவிட்டு திரும்பி வருவார்கள். அப்போது, என்னப்பா மாப்பிள்ளை ஊர்வலம் நின்று போய்விட்டது, கொஞ்ச நாளா யாரையும் காட்டலையே. நீதான் யாரை பார்த்தாலும் குறை சொல்றியேம்மா, நான் என்ன செய்யறது? அதெப்படி எனக்கு தகுந்த மாப்பிள்ளை பார்ப்பது தகப்பனாகிய உங்கள் கடமையல்லவா? தேஜு, எதற்காக என்னை இப்படி படுத்துகிறாய்? வர வர உன்னை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. சிம்பிள் பா, என்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ள தகுதியான ஆள் இந்த உலகத்தில் இருப்பதாக தெரியவில்லை. தகுதி உள்ள ஆள் யாரு? அவனை பார்த்த உடனே பாடி கெமிஸ்ட்ரியே சொல்லிடும்பா. தேஜு, உனக்காக ஒருத்தன் பிறந்திருக்கான், வளர்ந்திருக்கிறான். ஆனால் அவனை இன்னும் நாம் சந்திக்கவில்லை, அவ்வளவே. அவன் அடுத்த தெருவிலே கூட இருக்கலாம். விதி அவனை கொண்டு வந்துவிடும் என்றார். ஹாய். திரும்பி பார்த்தாள். விளக்கு போட துவங்கிவிட்டார்கள். அதன் பிரமிப்பில் அவன் முகம் முழுவதும் தெரியவில்லை. ஒரு விதமான சில்லவுட்டு போலத்தான் தெரிந்தான். தலைக்கு பின் வெளிச்சம் வெள்ளி சிறகு போல தெரிந்தது. யார் நீங்க? என் பேர் தேவ். மிஸ்டர் புருஷோத்தமன் உங்களை பார்க்க சொன்னார். செல்லில் தகவல் வந்தது. எந்த புருஷோத்தமன்? என்ன சார் புருஷோத்தமனை தெரியவில்லை என்கிறீர்கள்? அவர் உங்களை நன்றாக தெரியும்னு சொன்னாரே. வேலை விஷயமாகவா? இல்லை, உங்கள் குமாரத்தியை சந்திக்கிற விஷயமாக. என்ன பேர் சொன்னாங்க? ஆ, தேஜஸ்வினி. நல்ல பேர். பிரகாசம், தேஜஸ், தேசுடைய சக்கரம், தேசும் திரளும் திருவும் உருவமும். பிரபந்தத்தில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது பாட்டில் இரண்டாவது வரியில வருது. தேசுதான் தேஜஸ் என்றான் அலட்சியமாக. ஒரு வாக்கியத்தில் தன் அறிவின் விஸ்தாரத்தை காட்டிவிட்டான். உட்காரலாமா? உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையே? இருவரும் வாயடைத்து நிற்க, நீங்க பேச மாட்டீங்களா தேஜஸ்வினி? அவன் குரல் வசீகரமாக இருந்தது. இப்போது அவனை முழுசாக பார்க்க முடிந்தது. சுருக்கமில்லாத வெளிர் நீலத்தில் கழுத்தை மூடும் பனியன் அணிந்திருந்தான். ஒரு மாதிரி ஆரஞ்சு வண்ணத்தில் அரை டிராயர் என்பதா, பர்முடாஸ் முக்கால் டிராயர் என்பதா? நீண்ட கரங்களை முழங்காலில் வைத்திருந்தான். அப்போதுதான் தெரிந்தது அவருக்கு தேஜுவும் அவனையே கண்குட்டாமல் பார்த்து கொண்டு வந்திருக்கிறாள் என்பது. பேச மாட்டாங்களா? பேசுவாளே தேஜ். விதியை பற்றி பேசிக்கொண்டு வந்தீர்கள். விதி என்பது சர்வாதிகாரிகள் குற்றத்துக்கும் முட்டாள்கள் தோற்றத்திற்கும் சொல்லும் ஜால்ஜாப்பு என்றாள் தேஜு. இப்ப நான் உங்களை சந்திக்க வந்தது விதியா?
தேவ், என்ன பண்ணி கொண்டிருக்கீங்க இப்ப? சென்னைக்கு ஒரு நாள் விஜயத்துக்கு வந்திருக்கேன். ராத்திரி எட்டுக்கு புறப்பட வேண்டும். ஆனால் அதை தள்ளி போட தீர்மானித்து விட்டேன். ஏன் என்றாள். தேஜஸ்வினியை சஞ்சி சந்திச்சிட்டனே. அரை இருட்டிலும் அவள் கன்னம் சிவந்தது போல் தோன்றியது ராஜாராமுக்கு. நீங்க என்ன புத்தகம் படிப்பீங்க என்று கேட்டாள் தேஜஸ்வினி. என்ன புத்தகம் படிக்கலைன்னு கேளுங்க. கைலாஷ் காலனியில் எங்க இந்திரபுரிக்கு அடுத்து அங்கே ஒரு பெரிய லைப்ரரியே இருக்கிறது. எல்லாம் படிப்பேன். எக்லெட்டிக் டிக்னு சொல்லலாம், அல்லது டைலட்டான் டிசம்னு சொல்லலாம். எனக்கு எந்த சப்ஜெக்டும் பிடிக்கும். ஆம்னிவோரோசோ படிப்பேன். கடைசியாக என்ன படிச்சீங்க? சொன்னால் சிரிக்காதீங்க. சிரிக்கலை. தியாகராஜ சுவாமி கீர்த்தனைகள் ஒரு புத்தகமும் தியோடோர் ஸ்டர்ஜியன் சிறுகதை தொகுப்பும் பல பட்டறைன்னு. பயந்துக்காதீங்க. நான் கூட ஒரே சமயத்தில் ரெண்டு சம்மந்தமில்லாத புத்தகம் படிப்பேன் என்றாள் தேஜு. குட், ஒரே மாதிரி சிந்தனை. தியாகராஜ சுவாமி கீர்த்தனைகள் அர்த்தம் புரிஞ்சு பாடினா எவ்வளவோ உத்தமமாக இருக்கும்பாங்க என்றார் ராஜாராம். ஆமாங்க, பக்கல நிலபடின்னு கரகர பிரியாவில் கீர்த்தனை இருக்குங்க. அதுக்கு அர்த்தம் தெரியுமா தேஜு என்றார் அப்பா. நான் சொல்றேன் என்றான் தேவ். பக்கல நிலபடி கொலுசே மூச்சுட பாகதல் பராதா. பக்கத்தில் நின்றபடி ராமனுக்கு நீங்கள் சேவை செய்யும் மர்மத்தை எனக்கு தெரிவிக்கலாகாதான்னு கேட்கிறார் சீதைகிட்டையும் லக்ஷ்மண் கிட்டையும், அவங்களை நேராக பார்த்தது போலவே. ராஜாராம் குறுக்கிட்டு, தேவ் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்று கேட்டார். இல்லைங்க. ஏன்? என்னை கல்யாணம் பண்ணிக்க தகுதியுள்ள பெண் இந்த உலகத்தில் இருக்கிறதா தெரியலை என்றான். தந்தையும் மகளும் பார்த்து கொண்டார்கள். அந்த அபிப்பிராயம் மாறும் போலிருக்கு. டின்னருக்கு எங்கேயாவது போகலாமா? ஒன்று பண்ணுங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இங்கேயே இருங்க. நான் போய் கொஞ்சமாவது டீசெண்டாக ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு வந்துடுறேன். டிராயரோட பார்த்தா ஜனங்க பயந்துக்குவாங்க என்றான். அரை மணியில் வந்துடுங்க, காத்திருக்கோம். பாய் என்று அவள் கையை தொட்டுவிட்டு சென்றான். அவன் போனதும் ராஜாராம், என்ன கெமிஸ்ட்ரி வேலை செய்யுதாம்மா? ஆமாப்பா, முதல் தடவையாக எனக்கு வேற மாதிரி ஒரு ஃபீலிங் வருதுப்பா. இந்த ஆளை பிடிக்கும் போல தோணுது. எனக்கும் பிடிச்சிருக்குமா. என்ன வேலை, சம்பளம் எல்லாம் விசாரிக்கலாம் முதல்ல. அதெல்லாம் இப்போ முக்கியமாக படலப்பா. அவன் என் கையை தொட்டானே, தொட்டதே தெரியல, அத்தனை லேசாக இருந்தது. லேசான சூட்டிலேயே ஆயிரம் விஷயங்களை புரிங்க வச்சிட்டான்ப்பா. அவசரப்படாதம்மா. அவசரமே இல்லைப்பா. இந்த கணத்துக்காகத்தான் நான் காத்திருந்தேன். நான் பிறந்த போதே தீர்மானிக்கப்பட்டது போல தோணுது. இதுக்காகத்தான் மற்றதெல்லாம் நடந்திருக்கிற மாதிரி.
முதல்ல அவனை பகல் வெளிச்சத்தில் பார்க்கணுமா. இது என்னப்பா புடவை செலெக்ஷனா? இப்போ என்னம்மா சொல்கிற? ராத்திரியே கல்யாணம் வச்சுக்கணுங்கிறியா? ராத்திரியே கேட்டுடலாம்ப்பா. நட்சத்திர ஓட்டலின் உச்சாணியில் இருந்த ரெஸ்டாரண்டில் ஒருவர் ட்ரம்பெட்டில் பழைய பாட்டு வாசித்து கொண்டிருந்தார். Cherry pink and apple blossom, Louis Armstrong பிரபலப்படுத்திய பாட்டு. அவள் உட்காரும் நாற்காலியை பாங்காக இழுத்து உட்கார வைத்து தான் உட்கார்ந்து மெனு கார்டை மேய்ந்தான் தேவ். டின்னர் நான் கொடுக்கிறது என்றார் ராஜாராம். அதில் எனக்கு அபிப்பிராய பேதமே இல்லை என்றான் தேவ். இப்போது ஓர் இளைஞர் கூட்டம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சினிமா பாட்டு வாசிக்க கன்னத்தில் ஒருத்தி என்றான் தேவ். உங்களுக்கு தெரியாததே இல்லையா கேட்டாள் தேஜு. எனக்கு தெரியாதது நிறைய இருக்கிறது, எல்லாம் பெரிய விஷயங்கள். உதாரணம், காலத்தின் ஆரம்பம் என்ன என்பது, கடவுள் காலத்துக்கு வெளிப்பட்டவரா என்பது என்றவன் மேஜையில் வைத்திருந்த அனாவசிய மெழுகுவர்த்தியை ஒரு நிமிஷம் உற்று பார்த்து பார்த்து கொண்டிருந்தான். உங்க சொந்த ஊர் எது? சொன்னாரே, கைலாஷ் காலனி, இந்திரபுரி, டெல்லி தானே? அவன் அவளையே பார்த்து, மேலே கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாம் கேட்டுடுங்க. அம்மா அப்பா எங்கே இருக்காங்க, ஃபேமிலி எப்படி, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். முதல்ல இந்த நாராசாரத்தில் இருந்து விடுதலை கிடைக்கட்டும். அந்த இளைஞர்கள் சத்தம் போட்டு கைதட்டி கண்ணா பின்னா ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். நான் போய் மேனேஜர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன் என்று ராஜாராம் எழுந்து லிஃப்டில் மறைந்தார். வாங்க என்று கண்ணாடி கதவை திறந்து கொண்டு ஹோட்டலின் மொட்டை மாடிக்கு வந்தார்கள். ஏசிக்கான ராட்சத கூலிங் டவரில் நீர் சரிந்து கொண்டிருந்தது. சென்னையின் வாகன இயக்கம் தரையில் வெகு ஆழத்தில் தெரிந்தது. கைப்பிடி சுவரை தொட்டுக்கொண்டு விளிம்புக்கு வந்து வானத்தை பார்த்தான். விரலால் விண்ணில் தேடினான். அதோ என்ன பார்க்குறீங்க கேட்டாள் தேஜு. ஆண்ட்ரமீடா காலக்சி என்றான். இது ஒன்றுதான் ப்ளூ ஷிஃப்ட் காட்டும். இது மில்கிவே காலக்சியை விட பல மடங்கு பெரியது. இது தவிர மற்றதெல்லாம் ரெட் ஷிஃப்ட் காட்டும். உங்களுக்கு அஸ்ட்ரானமியில் ஆர்வம் உண்டா? உண்டு, ஹபிள்ஸ் லா தெரியும் என்றாள். அவளை அகல கண்களால் பார்த்தான். அப்பலேருந்து ஏதோ சொல்ல விரும்புறீங்கன்னு தோணுது. தேவ், ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? கேளுங்க தேஜு. என்னை கல்யாணம் செய்துப்பீங்களா? எனக்கு உங்களை வேறு எதுவும் கேட்க வேண்டாம். நீங்கள் யாரு, எந்த ஊரு, பேரு, குலம், கோத்திரம் எதுவும் கேட்க வேண்டாம். தேவ், நான் இத்தனை நாளாக உங்களைத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன், உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தேன். என்னை கல்யாணம் பண்ணிப்பீங்களா? தாராளமா, நிச்சயம் பண்ணிக்கிறேன் தேஜஸ்வினி. ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன?
என்னை கல்யாணம் பண்ணிக்க நீங்கள் செத்து போகணும். என்ன உளறீங்க? ஆமாங்க, அப்பத்தான் எங்கள் உலகத்துக்கு நீங்கள் வர முடியும். இவ்வாறு சொல்லிவிட்டு அவன் அந்த பாரப்பெட் சுவர் மேல் ஏறி விளிம்பில் நின்று கொண்டு இரண்டு கைகளையும் சிறகுகள் போல விரித்து கொண்டான். தேவ், பார்த்து பார்த்து, என்ன இது பைத்தியக்காரத்தனமா, விழுந்துருவீங்க. ஓ my God என்று அலறினாள். தேஜஸ்வினி, see you. அவள் அவனை தடுப்பதற்குள் குதித்து விட்டான். விழவில்லை, பறந்து போனான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.